ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10 எட்டாம் திருமொழி அச்சோ பருவம். அச்சோ அச்சோ அப்படின்னு குழந்தைய பார்த்து சொன்னால் வந்து என்னை அணைத்து கொள் அப்படின்னு அர்த்தம். ஸோ யசோதை சொல்கிற மாதிரியாக பெரியாழ்வார் தன்னை யசோதையாக பாவித்து கொண்டு எழுதுகிறார் இந்த பாசுரங்களை. அச்சோ அச்சோ என்றால் வந்து என்னை அணைத்துக்கொள், அணைத்து கொள்ள அழைத்தல், அதுதான் அச்சோ பருவம். குழந்தை பெருசாக போயின்ட்டுருக்கு. இப்போது தளர்நடை நடவானோன்னு பார்த்தோம். இப்போது கொஞ்சம் வேகமாக நடக்கிறான் குழந்தை, ஓடி வந்து என்னை அணைத்துக்கொள். இதுதான் அந்த பாசுரங்களோட பொதுவான கடைசியில் வர கருத்து இதுதான். இப்போ முதல் பாசுரம் இப்படி இருக்குது. பொன்னியல் கிங்கினி சுட்டி புறம் கட்டி தன்னியல் ஓசை சலஞ்சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தாற்போல் என்னிடைக்கு ஓட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. பொன்னியல் கிங்கிணி சுட்டி புறங்கட்டி தன்னியல் ஓசை சலஞ்சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தாற்போல் என்னிடைக்கு ஓட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. பொன்னியல் கிங்கிணின்னா பொண்ணுன்னா தெரியும், தங்கம். தங்கத்தால் செய்யப்பட்ட கிங்கிணி சதங்கைகள். அரை சதங்கைகள்னால் இடுப்பில் கட்டுறது, கால் சதங்கைகள்னால் காலில் கட்டுறது. கண்ணனுக்கு இதெல்லாம் கட்டி விட்டுருக்கா. பொன்னியல் கிங்கிணி சுட்டி, நெத்தி சுட்டின்னு சொல்லுவோம், அதெல்லாம் புறம் கட்டி. இவைகளெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கணுமோ அங்கங்கெல்லாம் இருக்குமாறு பார்த்து கொண்டு குழந்தையை அலங்கரித்திருக்கிறார்கள். இது தன்னியல் ஓசை சலஞ்சலன் என்றிட, குழந்தை இதெல்லாம் அணிந்து கொண்டு ஓடி வரும்போது தன்னியல் ஓசை, இயல்பான ஓசை, அதுக்கே உடைய பொருத்தமான அந்த ஓசை எங்கே சலஞ்சலன் என்னிட, அதெல்லாம் சலசலன் அப்படின்னு கேட்க முடியும். குழந்தை ஓடி வரணும் அப்படி ஆசைப்படுறான். புரிஞ்சுதா? மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தாற்போல், மின்னலோடு கூடிய ஒரு பெரிய மேகம் நேரே வந்து நின்னாற்போல். கண்ணன் கருமேனி கார்மேகவண்ணன், அவன் அணிஞ்சிருக்கிற நகையெல்லாம் பளபளன்னு இருக்குது, அதெல்லாம் மின்னல். இந்த மின்னலோடு சேர்ந்த அந்த கார்முகில் வண்ணன் வரும்போது மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தாற்போல், மின்னலோடு சேர்ந்த மேகம் நேரே வந்தாற்போல் என்னிடைக்கு ஓட்டராவாரா, உன்னிடைக்கு ஓட்டரா அச்சோ அச்சோ. ஓட்டரான்னா என்னுடைய இடு, நான் மடியில் என் மடியில் வந்து வேகமாக ஓடிவான்னு அர்த்தம். ஓட்டரானா ஓடிவா, ஓடிவா.
அச்சோ அச்சோ ஓடி வந்து என்னை அணைந்து கொள். இவ்வாறாக வந்து மின்னியல் மேகம் விரைந்து எதிர்வந்தாற்போல் என்னிடைக்கு என்னுடைய மடிக்கு ஓட்டரா ஓடி வந்து அச்சோ அச்சோ அணைந்துகொள். எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ எம்பெருமானே வாராய் அணைந்துகொள் அப்படின்னு பாசுரம் புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொன்னியல் கிங்கிணி சுட்டி புறம் கட்டி தன்னியல் ஓசை சலஞ்சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்து எதிர்வந்தாற்போல் என்னிடைக்கு ஓட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.